கோவை மாவட்டத்தில் ஐநூறு படுக்கை வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையை அமைத்து தர வேண்டும் என சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர்.ஜெயராம் வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பேசிய அவர், சிங்காநல்லூர் தொகுதியில் புதிய நகர்நல மையங்களை அமைத்து தர வேண்டும் என்று தெரிவித்தார். கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் அமைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பணியை உடனடியாக தொடங்கி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர்.ஜெயராம் கேட்டுக்கொண்டார்.
கோவை மாவட்ட மக்கள் மற்றும் அண்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் உயிர் சிகிச்சைக்கு கோவை அரசு மருத்துவமனையை மட்டுமே நம்பியுள்ளனர். அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐநூறு படுக்கை வசதியுடன் கூடிய ஒரு மருத்துவமனை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த சிங்காநல்லூர் தொகுதியில் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். தற்போது ஆறு நகர்நல மையங்களே உள்ளது. முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு விதிகளுக்கு உட்பட்டு நகர்நல மையம் அமைக்கலாம் என்று இருந்த போதிலும், குறிப்பாக இஸ்லாமியர் வசிக்கக்கூடிய ஜிஎம் நகர் பகுதி, எஸ்ஏஎஸ் காலனி பகுதி, ஆவரமலை போன்ற பகுதிகளுக்கு புதிய நகர மையங்களை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் முதல் நகர பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள சிஞ்சனூர் குளத்தில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து குளத்தை தூர்வாரியும் குளத்தின் கரையில் தடுப்பு சுவர் அமைத்து தர வேண்டுகிறேன். நஞ்சுண்டாபுரம் வழியாக சிஞ்சனூர் குளத்திற்கு வரும் ராஜவாய்க்காலை இருவரும் தடுப்பு சுவர் அமைத்து கடமதையை சீரமைத்து உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்த போக்குவரத்து கொண்டு வேண்டுகிறேன். உப்பளைவேலம் பகுதியில் இயங்கி வரும் கிராம நிர்வாக கட்டடமானது வாடகை கட்டில் செயல்பட்டு வருகிறது. அந்த கட்டிடத்திற்கு புதிய கட்டடம் கட்டித் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.